இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி அப்படின்னு சொல்லக்குள்ளே ஒரு கம்பீரம் தோணுது இல்லையா? அந்த கம்பீரத்துக்கு சொந்தக்காரங்களே இந்த சிம்ம ராசி என்பர்கள் தான். நவ கிரகங்களுடைய ராஜா என்று அழைக்கக்கூடிய சூரியனை அதிபதியாக கொண்டவங்க இந்த சிம்ம ராசி என்பர்கள். அதனால் ஒவ்வொரு இடத்துலையுமே, பிறந்த இடத்துலையும் சரி, புகுந்த இடத்துலையும் சரி, வாழக்கூடிய இடத்துலையும் சரி, வேலை செய்கிற இடத்துலையும் ராஜாவாக விளங்கக்கூடியவங்க. அப்படி ராஜாவாக இல்லைன்னா கூட அந்த ராஜா பதவியை பெறத்துக்கு கடுமையாக போராடக்கூடியவங்க இந்த சிம்மராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். இவங்களுக்கு இந்த ஆடி மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, இந்த ஆடி மாதத்தில் எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது, என்ன செஞ்சால் அந்த பாதகமாக இருக்கிற விஷயத்த சாதகமாக மாற்றிக்க முடியும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்ம ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது சிம்ம ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சிம்ம ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குல தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த ஆடி மாதத்தில் நம்மளுடைய சிம்மராசி என்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஜோதிட சாஸ்திரப்படி பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கிரகங்களும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறது ஒரு வழக்கம். இந்த கிரக மாற்றங்களால் சில ராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும், ஒரு சில ராசிக்காரங்களுக்கு சில அசுப பலன்கள் கிடைக்கும். இந்த ஆடி மாதத்தில் நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு அப்படின்னு பார்க்கலாம். ஆடி மாதம் அப்படின்னாவே அம்மனுக்குரிய மாதம் அப்படின்னு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். ஆடி மாதத்தில் ஆடி திருவிழா ரொம்ப கோலாகலமாக கொண்டாடுவோம். அதே மாதிரி குலதெய்வ வழிபாடும் இந்த ஆடி மாதத்தில் நம்ம நிறைய பேர் செய்வோம். நல்ல காரியங்கள் இந்த காலகட்டத்தில் ஒரு சில நடக்கும். அதே மாதிரி உணவு தானத்துக்குரிய மாதம் அப்படின்னாவே இந்த ஆடி மாதத்தை சொல்லலாம். ஆடி மாதத்தில் உணவு தானம் செய்கிறது ரொம்பவும் நல்லது. அனைத்து கோவில்கள்லையுமே பார்த்திங்கன்னா அந்த உணவு தானம் செய்வாங்க. கூழ் ஊற்றுறது, அம்மனுக்கு ஏதாவது நேர்த்திக்கடனாக அன்னதானம் போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் செய்கிறத பார்த்துருப்பீங்க. திருவிழா மாதம் அப்படின்னாவே இந்த ஆடி மாதத்தை சொல்லலாம். அதே மாதிரி சூரியனுடைய நகர்வை வைத்து தான் ஒவ்வொரு மாதமுமே நம்ம ஜோதிட பலன்கள் சொல்லப்படுது. அந்த வகையில் சந்திரனோட வீட்டுக்கு சூரியன் வரக்கூடிய மாதம் இந்த ஆடி மாதம்.
இந்த ஆடி மாத அமாவாசை அப்படிங்கிறது ரொம்பவும் சிறப்பு, ரொம்ப முக்கியமான மாதம் அப்படின்னா இந்த ஆடி மாதம். அதுவும் ஆடி அமாவாசைக்குன்னு ஒரு தனி சிறப்பே இருக்குது. அதை பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் என்னென்ன நற்பலன்கள் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்க்கலாம். இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு இது நாள் வரைக்கும் உங்களுடைய ராசியில இருந்த செவ்வாய் பகவான் கன்னி ராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கிறார். சுக்கிரன் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு பெயர்ச்சியாக இருக்கிறார். கேது பகவான் உங்களுடைய ராசியிலிருந்து பல பிரச்சனைகளையும் பல இன்னல்களையும் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறார். சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். உங்களுடைய ராசி அதிபதி 12ஆம் இடத்துல மறைந்து இருக்கிறார். இதனால் நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் வருகின்ற 30 நாட்கள்லையும் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். குரு பகவான் லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். தொழில் ஸ்தானம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. சுக்கிரன் ஆட்சி பலத்துடன் இருக்கிறதுனால ஆடி மாதம் 10ஆம் தேதியிலேருந்து சுக்கிரன் லாபஸ்தானத்தில் பயிற்சியாக இருக்கிறதுனால தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சியை நீங்கள் எதிர்பார்க்கலாம். போராடி வெல்லக்கூடிய ஒரு அமைப்பு, நீண்ட நாள் போராட்டம், தொழிலில் ஏதாவது ஒன்று சாதிக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த நம்மளுடைய சிம்மராசி என்பர்களுக்கு நல்ல ஒரு அமோகமான வளர்ச்சியை ஆடி மாதம் 10ஆம் தேதிக்கு அப்புறம் இந்த சிம்மராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம். பணவரவு ரொம்ப சிறப்பாக இருக்குது, லாபம் சிறப்பாக இருக்குது, பொருளாதாரமும் ஓரளவுக்கு மேன்மை பெறக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆடி மாதம் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கடந்த காலத்தில் உங்களுடைய முயற்சிகள் இந்த காலகட்டத்தில் வெற்றியாகும். எதெல்லாம் தடைப்பட்டு நினைச்சோ அந்த தடையெல்லாம் நிவர்த்தியாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைந்திருக்கு. எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த ஆடி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்குது. உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் பல சாதனைகள் இந்த மாதத்தில் நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். நல்ல பலன்கள் இந்த மாதத்தில் நிறைய கிடைக்கும். குரு பகவான் 5ஆம் இடத்துல பார்ப்பதனால கடவுள் அருள் பரிபூரணமாக இருக்குது. மனதில் நினைக்கிற காரியமெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஒவ்வொன்றா செயல்படுத்துவீங்க, அத்தனையும் உங்களுக்கு வெற்றியாக அமைய இருக்குது. குழந்தைகளுக்கு ஒரு நல்ல மாதம் அப்படின்னே சொல்லலாம். குழந்தைகளுடைய ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். அவங்களுடைய ஒவ்வொரு செயல்பாடுமே ரொம்ப மன மகிழ்வை தரக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆடி மாதம் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. குழந்தைகளுடைய வளர்ச்சியை பார்த்து நீங்களே ஆச்சரியப்பட்டு பார்ப்பீங்க. அவங்களுடைய கல்வியாகட்டும், அவங்களுடைய வேலையாகட்டும், எல்லாமே நல்ல ஒரு மகிழ்ச்சி தர மாதிரி வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அமையும். ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக வெளிநாட்டுக்கு போய் படிக்கலாம், வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகலாம் அப்படின்னு ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிகிட்டு இருந்திருப்பீங்க. அதெல்லாம் தடையாகவே இருந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பு தேடி வரும். வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க.
திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. குழந்தைகளுடைய ஒவ்வொரு வளர்ச்சியும் பார்த்து நீங்களே பெருமிதமோ ஆச்சரியமும் படுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு வளர்ச்சியை இந்த காலகட்டத்தில் இந்த சிம்மராசி அன்பர்கிட்ட எதிர்பார்க்கலாம். குழந்தைகள் விஷயத்தில் ஒவ்வொன்றையுமே கவனமாக இருக்கிறது நல்லது. அவங்கள உங்களுடைய மேற்பார்வையில் வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன குறைகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் எல்லாத்தையுமே ஃப்ரீயாக விட்டுட்டு அவங்கள வந்து உங்களுடைய மேற்பார்வையிலே பார்த்துட்டு இருக்கிறது நல்லது. உத்தியோகம் இல்லாத இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. கொஞ்சம் முயற்சி பண்ணுங்கள், நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகமான மாதமாக இந்த ஆடி மாதம் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. எந்த விஷயத்தெல்லாம் இந்த சிம்மராசி அன்பர்கள் இந்த மாதத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, இந்த மாத தொடக்கத்திலே செவ்வாய் உங்களுடைய ராசியில் இருப்பதனால கோபம் அதிகமாக வரும், ஆக்ரோஷமாக இருக்கும். பொதுவாகவே சிம்ம ராசி அப்படிங்கிறதுனால கோபம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நெருப்பு ராசி என்பதனால அதிகமான கோபங்கள் அங்கங்கே வரும். இந்த மாதத்தில் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய கோபத்தை தூண்டுற மாதிரியே சில பேரெல்லாம் பேசுவாங்க. எதிரிகளால் சின்ன சின்ன இடர்பாடுகள் இந்த காலகட்டத்தில் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ராசியோட அதிபதி வந்து விரயஸ்தானத்தில் இருப்பதனால எதுலேயுமே நிதானமாக இருக்கணும். அவசரம் காட்டக்கூடாது. சிந்தித்து செயல்படுங்க. வெற்றி கண்டிப்பாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் அவசரம் காட்ட வேண்டாம். அஷ்டம சனி நடைபெற்று இருக்கிறதுனால சனி குடும்பத்துக்குள்ளே சின்ன சின்ன இடர்பாடுகளை கொண்டு வரும். தன ஸ்தானம் பார்க்க இருக்கிறதுனால கடன் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். கடன் சம்மந்தமாக ஏதாவது கையெழுத்து போடுறீங்க, கடன் யாருக்காவது வாங்கி கொடுக்குறீங்க, அதே மாதிரி நீங்களே ஒருத்தர்கிட்ட கடன் வாங்குறீங்க அப்படின்னா கூட கொஞ்சம் கவனமாக இருங்க. சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கடன் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ஏதாவது ஒரு சின்ன கெட்ட பேரோ அல்லது சின்ன சின்ன இடர்பாடுகளோ சின்ன சின்ன விபரீதங்களோ நடக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. கடன் சம்பந்தமான விஷயத்தில் இந்த சிம்மராசி என்பர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி இந்த சிம்மராசி என்பர்கள் கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி கொடுக்கல் வாங்கலோட எங்கேயாவது முதலீடு போடுறீங்க, பங்கு சந்தையில் முதலீடு போடுறீங்க, அதாவது தொழிலில் முதலீடு போடுறீங்க அப்படின்னா ஒரு முறைக்கும் இருமுறை மற்றவங்ககிட்ட கொஞ்சம் விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் முதலீடு போடுறது நல்லது. குடும்பத்தில் அடிக்கடி சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் குடும்ப உறுப்பினர்கிட்ட பேசும்போதும் கொஞ்சம் கவனமாக பேசுகிறது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே அப்பப்போ சின்ன சின்ன மோதல்கள் வரும். இதை கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரும். நீங்கள் ஒன்று சொல்லுவீங்க, உங்களுடைய மனைவியோ அல்லது கணவரோ வேறு ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. அதனால் சின்ன சின்ன மனம் வருந்துற மாதிரி சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கோபத்தில் என்ன வேணாலும் பேசணும் அப்படிங்கிற ஒரு மனநிலை வரும். அதை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. நிதானமாக இருங்க. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன விபரீதங்கள் நடக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வாழ்க்கை துணைக்கிட்ட வீண் வாக்குவாதம் வேண்டாம். நிதானமாக சிந்தித்து செயல்படுங்க. அதை முற்றிலுமே கைவிடுறது ரொம்பவும் நல்லது. யாருக்காகவும் இந்த காலகட்டத்தில் இந்த சிம்மராசி என்பர்கள் கையெழுத்து போடாதீங்க. யாருக்காகவும் முன்ஜாமீன் போடவே வேண்டாம். அப்படி போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கெட்ட பேர் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. மனக்குழப்பம் கொஞ்சம் அதிகமாகும். உத்தியோக ரீதியாகவும் சரி, வேலை ரீதியாகவும் சரி, தொழில் ரீதியாகவும் சரி, இந்த காலகட்டத்தில் நிறைய பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அலைச்சல் அதிகமாகும், கவனமாக இருந்துக்கோங்க. சரி, இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் என்ன தீர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு சுக்கிரன் இணையும் போது குடும்ப உறவுகளால் ஏதாவது சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். தொழிலில் ஆவணங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த ஆவணங்களை பத்திரமா வச்சுக்கணும். இல்லை அப்படின்னா கொஞ்சம் மிஸ் ஆகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. எதிர்மறை சிந்தனை அதிகமாகும், மன அழுத்தம் அதிகமாகும். உத்தியோகத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். உத்தியோகத்தை தக்க வைத்துக்கிறதுக்கு கடுமையாக போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. எல்லா இடத்துலையுமே ரொம்ப புத்திசாலித்தனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு வெற்றியை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதற்கு என்ன செய்யணும் அப்படின்னா மன நிம்மதி கிடைக்கணும். அந்த மன நிம்மதி எங்கே கிடைக்கும் அப்படின்னா சிவன் கோவிலுக்கு போய் வழிபட்டுட்டு வாங்க. முடிந்தால் சிவன் ஆலயத்திற்கு பிரதோஷத்தன்னைக்கு போய் வழிபட்டுட்டு வாங்க. நல்ல மாற்றம் வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. சிவபெருமானோட காலை பிடிச்சிக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். நம்பிக்கையோட சிவபெருமானை வழிபட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.